Hello friends, இப்போ நம்ம குயின் ப்ளஸ் அப்படின்னு ஒரு எஃபெக்ட்டு, இதுக்கு நம்ம 6 கார்டு யூஸ் பண்ணுறோம். 1 2 3 4 5 6 cards use பண்ணுறோம். Spectator select any one number between 1 and 6. 4. Yes, spectator select பண்ண number 4. So 1 2 3 4. So fourth card வந்து ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண நம்பர். ஸோ இருக்கு, இதை வந்து நல்லா ஷஃபிள் பண்ணுறோம். நம்ம பேலன்ஸ் கார்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஷஃபிள் பண்ணுறோம். ஸோ ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண கார்டை டேர்ன் பண்ணி பார்க்குறோம். அது ஒரு குயின். ஸ்பெக்டேட்டர் செலக்ட் பண்ண card queen. So queen select பண்ணதுனால நம்ம இந்த கார்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்பெல் பண்ணுறோம். Q U E E N queen, Q U E E N queen, Q U E E N queen, Q U E E N queen. So 4 card நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டோம். ஒரே ஒரு கார்டு ஃபைனல் எலிமினேஷன் ஆகிருக்கு. அது டேர்ன் பண்ணி பார்க்கோம். That matches with spectator selected card. So spectator selected பண்ண நம்பரும் நம்ம கார்டும் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ இது மேட்ச் ஆகிறதுக்கு ஒரே ஒரு பாசிபிலிட்டி தான் இருக்குது. எல்லாமே வந்து குயினாக இருந்தால் இது எல்லாமே மேட்ச் ஆகும், ரைட்? ஆனால் நான் இங்கே உண்மையிலே ஸ்பெக்டேட்டர் திங்க் பண்ண மாதிரி எல்லாமே குயின் தான் வச்சுருக்கேன். Same queen of clubs. Yes, 4 கார்டுமே same queen of clubs. But 4 குயினாக இருந்துன்னா நான் உங்களை சீட் பண்ணுற மாதிரி இருக்கும். I am a magician, I am not a gambler. So yes, this is true magic.